நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
சுரங்கம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், இந்த ஆற்று பகுதியில் தடுப்பு சுவர்கள் அமைத்தல் பணி அனைவற்றையும் பார்வையிட்டு வந்திருக்கிறோம். இப்பொழுது 15 துறைகள் 36 பத்திகளுக்கு மேல் இன்று தீர்வு காண வந்திருக்கிறோம். அதை கலந்தாய்வு கூட்டத்தில் பல பதில்களை பெற்றிருக்கிறோம். சென்னையில் அந்தந்த துறை செயலாளர்களை அழைத்து இதற்கு தீர்வு காண்போம். இது மத்திய கணக்காயர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. Cuddalore மாவட்டத்தை மிகவும் வளர்ச்சி பெற வேண்டிய மாவட்டம். இன்னும் தேவைகள் அதிகம் இருக்கிறது. இந்த 4.5 ஆண்டுகளில் போர்க்கால அடிப்படையில் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் பல பணிகள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் பல பரிந்துரைகள் செய்ய இருக்கிறோம். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று சிறப்பாக காலையிலிருந்து இந்த ஆய்வுக் கூட்டம் வரை தமிழக சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கூட்டத்தை நடத்த முடித்திருக்கிறார். ரைட்,
சார், இப்ப தென்பெண்ணை ஆறுல நீங்க வந்து பார்வையிட்டீங்க. ஆனா அது சரியா பார்வையிடல்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க வந்து மேற்பார்வையில பார்த்துட்டு போட்டோ மட்டும் பார்த்துட்டு போனீங்க. ஆனா அந்த தென்பெண்ணை ஆற்று கரையோரம் வந்துட்டு போன வருஷம் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ஒரு ஆண்டுல கட்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
50 கோடி ஒதுக்கி இருக்குல்ல இப்போ.
57 கோடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சார். ஜியோ ஆயிடுச்சு. டெண்டர் இந்த வாரம் போறாங்க.
சொல்லுங்க.
ஆக்சுவலா இன்னும் பணியும் ஒன்றும் முடிக்கல.
ஏற்கனவே இந்த சத்தியமூர்த்தி அணை திறந்து விட்ட பொழுது சாத்தனூர் அணை ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு வந்தது. அதற்கு முன்பாக 7-8 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த தடுப்பு சுவர் ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய தண்ணீர் வரவு ஏற்பட்டவுடன் வரலாறு காணாத மழை, பாலங்கள்லாம் உடைந்திருக்கின்றன. பெரிய அளவில் சாத்தனூர் டேம் திறந்து விடப்பட்டது. ஊருக்குள் தண்ணி புகுந்திருக்கிறது. அதே மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கே தண்ணி வந்ததாக கேள்விப்பட்டோம். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் 50 கோடி ரூபாய்க்கு 57 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கி இருக்கிறார். ஜிஓ கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் அது ஏஎஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் இப்பொழுது கொடுக்கப்படும். டெண்டர் வைக்க போறாங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க அரைக்குறையா பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னு. இப்போதைக்கு இது போல பெரிய பாதிப்புக்கு அது அரைக்குறையா தான் இருக்கு. இந்த 57 கோடி டெண்டர் வந்த பிறகு முழுமையாக எல்லாம் கட்டி முடிக்கப்படும். எவ்வளோ பெருமழை கனமழை வந்தாலும் ஊருக்குள்ள மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகாமல் இருப்பது தான் இந்த 50 கோடியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்.
ஆக்சுவலா கட்டுமான பணியை மட்டும் நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. ஆனா அந்த ஆத்துல ரிவர்ல பட்டாவோட வீடு கட்டியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு
அந்த என்க்ரோச்மெண்ட்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லலாம்.
இதுக்காக வளைஞ்சு எடுத்துட்டு போறதுதான் இங்க பிரச்சனை.
ரெண்டு விஷயம்தான். 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளாக வீடு கட்டிட்டு இருக்காங்க. அவங்களை அகற்றணும்னா அவர்கள் அதில்
அது இல்லாம ஒரு தடுப்பு சுவர் கட்டும் போது தடுப்பு சுவர் கட்டுறாங்க. அது வந்து ஸ்லோப் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ரிவர் வந்துட்டு படிப்படியா இருக்கும்போது ஸ்லோப் வைக்கணும். ஆனா இங்க எதுவுமே கலெக்டர் ஆஃபீஸ்லயும் சரி எந்த ஸ்லோப்புமே வைக்கல. அதே போலதான் அங்கேயும் கட்டுறாங்க. ஏன்னா ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஒரு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி அந்த இதுக்கு அந்த ஸ்லோப்பும் இல்லாம வெறும் சுவர் மட்டும் தான் கட்டுறாங்க.
இல்லை நீங்கள் அதாவதுங்க, சில பேர்லாம் யார் சொன்னாலும் காதில் வாங்க மாட்டாங்க. நம்முடைய அரசு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா செவிசாட்சி கேட்டு இப்போ நீங்கள் சொல்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் அந்த நீர்வளத்துறை அதிகாரிகிட்டையும் நாங்கள் இப்போவே சொல்கிறோம். அது அப்படிலாம் வந்து ஸ்லோப் வைக்காமல் கட்டக்கூடாது, பத்திரிகையாளர் நண்பர்கள் சொல்கிறாங்க அப்படின்ட்டு அதை கவனிக்க சொல்கிறோம். கவனிச்சுட்டு அதை கட்ட சொல்லுவோம். நெக்ஸ்ட் வேற
தமிழகம் முழுவதும் நீங்க சுற்றுப்பயணம் பல மாவட்டங்கள் போயிருக்கீங்க. குறிப்பா Cuddalore மாவட்டத்தில் வளர்ச்சி பணிகள்லாம் எப்படி இருக்கு? டாப் 10 சொல்றாங்க. அது மாதிரி இதுல Cuddalore எந்த இதுல நீங்க இடம் இருக்கும்? வளர்ச்சி
இல்லை, கடலூருடைய மாவட்டத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா டெவலப். நான் வந்து 2006 சட்டமன்ற உறுப்பினராக Cuddalore மாவட்டத்தில் இருந்தேன். அப்போ இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. இந்த 20 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அதை யாரும் வந்து மறுக்கவே முடியாது. பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகிருக்கு. பாலங்கள் ஆகட்டும், சாலைகள் ஆகட்டும், குளங்கள் ஆகட்டும், ஏரிகள் ஆகட்டும். இப்போ தடுப்பு சுவர் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் பிரச்சனை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை, வறட்சியிலையும் பிரச்சனை, வெள்ளத்துலேயும் பிரச்சனை இருந்தது. ஆனால் இதை ஓரளவுக்கு இப்போ பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தாமதம் தான். இருந்த போதிலும் இன்னும் ஒரு அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஒரு தன்னிறைவு பெற்ற Cuddalore மாவட்டத்தை தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக மாற்ற வேண்டும் தான் எங்களுடைய விருப்பம், ஆசை. அதை நாம் எல்லோரும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து அதை செய்வோம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, எல்லோரோட சேர்ந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய சொல்லி இதை இன்னும் சிறப்பாக தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக மாற்றணும். ஏன்னா எல்லாம் உழைக்கும் மக்கள் இருக்கிற பகுதி, மீனவர்கள் இருக்கிற பகுதி, எல்லா தரப்பு மக்களும் இருக்கின்ற பகுதி நம்முடைய Cuddalore மாவட்டம். மழை வந்தாலும் பாதிப்புங்க தான், புழல் வந்தாலும் பாதிப்புங்க தான், வெயில் வந்தாலும் பாதிப்புங்க தான். ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுன்ற மாவட்டம் அந்த மாவட்டம். அதெல்லாம் சிறப்பு கவனம் செலுத்தி சிறப்பு நிதி ஒதுக்க சொல்லுவோம்.
சார், இப்போ இந்த மாதிரி ஆய்வு கூட்டங்கள் நடைபெறது வந்து பொதுவாக தான் வந்து மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக நடத்தப்படுது. அது என்ன பாதிப்பு மீடியா வந்து வெளியில போக சொல்றது எதுக்காக வந்து இந்த ஆய்வு?
இல்லை, இது வந்து இல்லை இது வந்து ரைட், நீங்க கேட்கறது சரியான கேள்வி.
இது மட்டும் இல்லை சார், இது நடக்கிற ஆய்வு கூட்டம் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கணும் தானே சார். வெளியில என்ன குற்றச்சாட்டு
இது வந்து கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுக்குற ரிப்போர்ட்ல தான் நம்ம ஆய்வு பண்ண வரோம். இது வந்து முழுக்க முழுக்க சட்டப்பேரவையில் வைக்கிற வரைக்கும் ரகசியம் வாய்ந்தது தான். அது வந்து ஓப்பனாக கன்சர்ன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, எங்களுடைய சட்டப்பேரவை பொதுக்கணக்குழு உறுப்பினர் இருப்பாங்க, கேள்விகள் கேட்பாங்க. இது எல்லாம் இதுக்கு வெளியில போகக்கூடாது. இது வந்து ஒரு கமுக்கம் தன்மை வாழ்ந்தது. இது இப்போ இல்லை, இது இல்லை இது இப்போ இல்லை, இது வந்து விசாரணை.
சட்டப்பேரவை கூட்டமே வந்து வெளியில மக்கள் பார்க்கறதுக்காக ஆய்வு கூட்டமே.
இது பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து இருக்கு. இது என்னை பொறுத்த வரைக்கும் அஸ் ஏ பிஎஸ்சி சேர்மனா இதுக்கு இந்த குழுக்கு தலைவராக இருக்கிறது எனக்கு அந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. நான் இப்போ ஏற்கனவே 2021 முதல் கூட்டத்திலேயே சொல்லியிருக்கேன், பத்திரிகை ஜூரிலாம் வச்சு பண்ற மாதிரி நீதிமன்றமே வந்து பொதுமக்களை வச்சு ஜூரி வச்சு நடத்துறாங்க வெளிநாடுகள்ல. அதே மாதிரி நாம வந்து பத்திரிகையாளரை வச்சு இந்த கேள்விகளை கேட்கணும், இந்த கூட்டத்தை நடத்தணும், எந்தெந்த துறையெல்லாம் தவறு இருந்திருக்குன்னு. அது சட்டப்பேரவையில வச்சு இதுக்கு ஒரு வழி காணும். Your question is very valid question. Thank you, thank you.